அடுத்த செய்தியாக ஹெச்ஆர்என்சி ஹிந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் சுமார் நாற்பத்தி நான்காயிரத்தி சொச்சம் கோவில்கள் வந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. நான்கு லட்சத்திற்கும் மேற்கு மேற்பட்ட நிலங்கள், நான்கு லட்சத்துக்கு மேற்பட்ட நிலங்கள் அதுவுமே அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், கட்டடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொத்துக்கள் இருக்கு. இதன் மூலமாக அவர்கள் கணக்கு காட்டக்கூடிய வருவாய் என்பது ஆண்டுக்கு நூறு கோடி ரூபாய் நாங்கள் வருமானம் ஈட்டுகிறோம் இந்த சொத்துக்களை வைத்து அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. இப்ப ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் தலைவர் திரு ரமேஷ் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர்ல போட்டிருக்காரு, கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி வருவாய் ஈட்ட முடியும், ஆனா நீங்க வந்து நூறு கோடி தான் வருவாய் ஈட்டினதா கணக்கு காட்டுறீங்க, உங்களால் அரசுக்கு இந்த அறநிலையத்துறைக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி நட்டம் அப்படிங்கிறத பதிவு பண்றாரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது கிட்டத்தட்ட டூ ஜி வழக்கு மாதிரியே ஒரு சுவாரஸ்யமான தகவலை எனக்கு கொடுத்துருக்கீங்க. டூ ஜி ஏலத்தை தான் சொன்னாங்க. கிட்டத்தட்ட சில லட்சம் கோடிகள் அளவுக்கு டெண்டர் விட விட வேண்டிய அந்த ஏலத்தை அதை விட குறைவாக விட்டுருக்காங்க. அப்போ ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி வந்திருக்கணும், நீ கம்மியாக கொடுத்துருக்க. இந்த அளவுக்கு ப்ரொஜெக்ஷன் நட்டம் ஆயிருக்கிறது. அது எங்க நீ தான் கொடுக்கலையே. அப்ப அந்த ஒரு லட்சம் எழுபத்தி ஆறாயிரம் கோடி எங்க போச்சு? இது குறைந்த டெண்டர் விட்டதுனால அந்த பணம் வந்து கிக் பேக்ஸாக அந்த டெண்டர் எடுத்தவனுக்கும் இந்த அவங்க கொஞ்சம் எடுத்துக்குவான், இந்த பெனிஃபிஷியரியா இருக்க அவன் எடுத்துக்குவான். அரசியல்வாதிகள் கிக் பேக்ஸ் சொல்லுவாங்க, அவங்களுக்கு லஞ்ச பணமாக போகும். இப்படிதான் அந்த வழக்கு வந்தது. அது இன்னும் நடந்து கொண்டே இருக்கிறது. எப்போ வருதோ பார்ப்போம். இப்போ அந்த டூ ஜி மாதிரி இது சேகர் ஜின்னு வச்சுக்கலாமே, தமிழ்நாட்டு டூ ஜி. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆறாயிரம் கோடி அளவுக்கு நீங்க டெண்டர் விட்டு இதுல வந்து நீங்க காசு வரணும், ரீசனபிளா இருந்தா
அந்த அதாவது கோவில்ல இருக்கக்கூடிய அந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து
அதுக்கு நீங்க டெண்டர் ப்ராப்பர்ட்டி டெண்டர் விட்டீங்கன்னா ஆறாயிரம் கோடி நீங்க டெண்டர் விட்டுருக்கணும். நமக்கு சாதாரணமா தெரியும் இல்லை, இப்ப இந்த வீடு வந்து வாடகைக்கு பத்தாயிரம் ரூபாய் வாடகைன்னு வச்சுக்கலாமே, வெளியில வந்து பக்கத்து வீடு பத்தாயிரம் ரூபாய் இதே அளவுக்கு இருக்கு. நீங்க வந்து நூறு ரூபாய்க்கு வாடகை விட்டீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? மிச்சம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் குறைவா விட்டுன்னு அப்படி கண கணக்கு கிடையாது. அதுல ஒரு நாலாயிரம் ரூபாய் நீ உனக்கு வச்சுக்கோ, ஒரு ஐயாயிரம் ரூபாய் என் கணக்குல நீ வந்து பேங்க்லயே இல்லை மச்சான் பேர்லயே போட்டுரு. அப்ப முறைகேடாக அந்த டெண்டர்ல வரக்கூடிய லாஸ் வந்து வேறு யாருக்கும் ஆதாயமாக போய்கொண்டிருக்கின்றது. இதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய உள்ள இருக்கக்கூடிய விஷயம். இப்ப அந்த செய்தியிலேயே பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நான் அதை படிச்சாவே போதும், அறநிலையத்துறை என்பது எந்த அளவுக்கு இருப்ப என்பது என்பதை வாசகர்கள் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த பழனியில டெண்டர் அதிகாரம் அறங்காவலருக்கு மட்டும்தான் இருக்கின்றது என்று ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு வந்து கேஸ் போட்டு தீர்ப்பு வந்திருக்கு.
ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அறங்காவலர் வந்து இவங்க கிடையாது, தக்கார் என்று ஒருத்தரை இவங்க நியமிப்பாங்க, ஃபிட் பர்சன். அந்த மாதிரி ஃபிட் பர்சன் வந்து தொண்ணூறு நாட்களுக்கு இருக்கலாம். அப்படி ஃபிட் பர்சனா இருக்கிற தக்கார் கூட வந்து இந்த அதிகாரம் கிடையாது. இப்ப இவங்க என்ன பண்றாங்க, அந்த ஈவோ இருக்கான நிர்வாக அலுவலர் அவரே டெண்டர் விடுவார். அப்படி விடக்கூடிய அதிகாரம் கிடையாது என்று கோர்ட்ல கேஸ் போட்டு தீர்ப்பு வந்தது. ரெண்டாயிரத்தி இருபதுலேயே வந்திருக்கு. வந்த உடனே அதெல்லாம் கிடையாது, நாங்களே உங்களுக்கு எங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி திருப்பியும் இந்து சமய அறநிலையத்துறை மேல்முறையீடு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திருப்பியும் வந்து தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த எல்லா அறங்காவலர் கையில டெண்டர் விடக்கூடிய எல்லா அதிகாரம் நீங்க ஹேண்ட் ஓவர் பண்ணி ஆகணும், எந்த செயல் அலுவலரும் நீங்க வந்து இதை டெண்டர் விடக்கூடாது என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்த தீர்ப்பை இதுவரை தமிழக இந்து சமய அறநிலையத்துறை செயல்படுத்தவில்லை.
டெண்டர் விடக்கூடாது,
ஏன் இது கேட்டிருக்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஊழல் பாருங்க நடந்திருக்கு பாருங்க. இதுல பாருங்க, நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு கோயில்களை தமிழ்நாட்டுல அறநிலையத்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்திருக்கு. இந்த நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோயில்களுக்கும் நிர்வாகம் பண்றது யாருன்னா, அந்த நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு கோயிலுக்கு தனித்தனி அறங்காவலர் இருக்கணும், அவங்க தான் நிர்வாகம் பண்ணணும். அந்த கோயில் வந்து ஒவ்வொரு கோயிலும் நம்முடைய சமூக அமைப்புல ஒரு தனித்தனி சமூகத்தை சார்ந்து இருக்கும். குறிப்பிட்ட சமூகம் தான் அதை எடுத்துட்டு இருப்பாங்க, அப்படிதான் இருந்தது. அப்ப அந்த சமூகத்துல ஒரு தலைவர் யாரோ ஒருத்தர், அங்க ஒரு முக்கியமான ஒருத்தர் பெரியவர், அவர் தான் எல்லா நிர்வாக அதிகாரியா இருக்கணும், அறங்காவலரா இருக்கணும். நீ ஹெச்ஆர்எம்சி எப்படி உள்ள வரான், தணிக்கை பண்றேன், சரி தணிக்கை ஆடிட் பண்ணிட்டு போ. ஆனா என்ன பண்றாங்க, தணிக்கை பண்ண வராங்க சொல்லக்கூடியவன் இவனே வந்து நிர்வாகம் முழுக்க எடுத்துக்கொண்டு நீ கோயில் இது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, இது செலவு, நீ நாதஸ்வரம் ஊதக்கூடாது, நீ ஓதுவார் சம்பளம் கொடுக்காத, வழிபாட்டு முறைகளை தலையிடக்கூடாது என்று நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. ஆனால் இந்த நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு கோயில்களையும் அறுநூத்தி எட்டு செயல் அலுவலர்கள் மூலமாக நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது.
நிர்வகிக்கிறார்கள்.
இவன் தான் இந்த செயல் அலுவலர் தான் அங்க எல்லாத்தையும் இயக்கிட்டு இருக்கான். இவன் வந்து he is not a owner. ஆனா அப்படி as if he is the owner. ஒரு ஈவோனா அவர் தான் ஜேசி ஈவோ, இவங்க தான் வந்து அந்த கோயிலுடைய டோட்டல் ப்ராப்பர்ட்டி ஓனர் மாதிரி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி செய்யக்கூடாது என்று கோர்ட்டு பலமுறை வழிகாட்டுதல் கொடுத்த பிறகும், தீர்ப்பு கொடுத்த பிறகும் நடந்து கொண்டிருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதே போல இன்னொரு முக்கியமான கருத்து சொல்லியிருக்காரு. நம்முடைய கான்ஸ்டியூஷன் முப்பத்தி ஒன்னாவது சரத்து ஏ ஒன் அதன்படி இந்த இப்போ உதாரணமா இது ஒரு கோயில் வந்து ஹெச்ஆர்எம்சி தன்னுடைய கண்ட்ரோல்ல எடுத்துச்சு, கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டு விட்டது என்று சொன்னால் எதனால் எடுக்கலாம்? அங்க வந்து தணிக்கை பண்ண, நிர்வாக சீர்திருத்தம் பண்றோம், கணக்கு வழக்கு சரியில்லை, ஏதோ கோல்மால் நடக்குது, மிஸ்மேனேஜ்மெண்ட்டு, ஃபண்டு சரியா இதாகலை அப்படின்னா எடுத்துக்கலாம், அதிகாரம் இருக்கு.
நிர்வாக சீர்கேடு, மிஸ்மேனேஜ்மெண்ட்.
ஆனால் மூன்று ஆண்டுகள் மட்டுமே அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். மூணு வருஷம் முடிஞ்சாச்சுன்னா திருப்பி அந்த எல்லாத்தையும் நிர்வாகத்தை சரி பண்ணிட்டு அவங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்.
இப்ப எத்தனை கோயில் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க? ஒண்ணு கூட பண்ணலையே.
அதாவது இந்த நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு கோவில்ல ஒரு கோவில்லையும் கூட திருப்பி கொடுக்கல.
கோயிலையும் ஒன்னே திருப்பி கொடுக்கல, எல்லாம் அவன் ஹெச்ஆர்எம்சியே தந்து. ஏன்னா வருமானம் கொழிக்கக்கூடிய it's a minting மணி, பணம் கொழிக்கக்கூடிய மரமாக பார்க்கறாங்க அவங்க. அவங்கள பொறுத்தவரைக்கும் ஆன்மீக தலம் இல்ல, வழிபடும் தலை இல்லை. நாம போய் பழனிமலை முருகா அப்படின்னு நம்ம போய் பார்த்துட்டு முருகனுக்கு காணிக்க போறோம். அவன் பார்க்கறான், ஆ முருகருக்கு இத்தனை கோடி உண்டியல் வருதா, ஆயிரம் ரூபாய் சிறப்பு தரிசனம், ஓ அப்ப ஒரு லட்சம் பேர் வராங்களா, அப்ப ரெண்டாயிரம் ஏத்துவோம், ரெண்டு பங்கு வரும். அப்ப கோயிலை அவன் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனாக, ஒரு ஒரு இது மாதிரி, ஒரு ஃபேக்டரி மாதிரி பாக்குறாங்க. அப்ப விடுவாங்களா அவங்க? இது அவங்க நோக்கம். இதுல பாருங்க, இந்த கோயில வரக்கூடிய வருமானத்துல வந்து பல்வேறு முறைகேடுகள் நடக்கிறது, அது ஒரு பக்கம். அந்த நிர்வாகம் செய்வதற்காக அந்த சம்பளம் இருக்கு இல்லையா, அந்த ஜேசிக்கு, ஏசிக்கு, இஓக்கு, என்ன யார் யாரோ இருக்காங்களா அவங்கெல்லாம் காரு, ஏசி எல்லாம் சேர்ந்து நிர்வாக செலவுக்கு பன்னெண்டு பர்சன்ட் எடுத்துக்குவாங்க. தணிக்கை கட்டணம் நாலு பர்சன்ட் எடுத்துக்குவாங்க. இது முறைப்படி எடுக்கிறது. முறைகேடா எடுக்கிறதுல நீங்க அப்புறம் நீங்க தனியா பார்க்கணும், அது இதுல வராது. இதுல
அதாவது இந்த பன்னிரெண்டு சதவீதங்கிறது பக்தர்கள் போடக்கூட காணிக்கையும் சேர்த்து தான் எடுக்கிறாங்க.
காணிக்கையை சேர்த்துதான், காணிக்கை, சிறப்பு தரிசன கட்டணம், மொட்டைக்கு தான் இலவசம் விட்டாங்க, வேற என்னென்ன இலவசம் விட்டுருக்காங்க தெரியாது. கார் பார்க்கிங் கட்டணம், ஊர் நுழையறது கட்டணம், பிரசாத ஸ்டால் கட்டணம், அது நீங்க வரிசையா வந்துட்டே இருக்கும்.
புக் ஸ்டால் இருக்கு, பிரசாத ஸ்டால் இருக்கு,
ஸ்ரீ டிவிலே நம்ம ஒரு இது போட்டிருக்கோமே,
அரசு கையில் ஆலயங்கள் பண்ணி
இல்ல அது அரசு கையில் ஆளுங்க இல்லாம ஒரு ஷார்ட் ஒண்ணு போட்டிருந்தோம். பிரதாப் நடிச்சிருப்பார், ஆஹ் ஜெஸ்ஸியா வரிமை ரொம்ப அழகா சொல்லியிருப்பார்.
ஜெசியா வரி
அதுல ஒவ்வொரு கட்டணமா சொல்லிட்டே வருவார். அதே போல எல்லாத்துக்கும் கட்டணம். இதுல பாருங்க, இதுல என்ன முக்கியமா அவர் சொன்னது மூணு பாயிண்ட் நான் நோட் பண்ணி வச்சிருக்கோம், ரொம்ப அவசியம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி வந்து இவங்க ஆடிட் பண்றேன்னு உள்ள போயிருக்காங்க, தணிக்கை பண்ணுவதற்காக போயிருக்காங்க. தணிக்கை ஒழுங்கா பண்ண அதுல முறைகேடு என்று ஒரு முறைகேடு வருது, புகார் வருது. இந்த மாதிரி இந்த கோயில்ல நீங்க தணிக்கை பண்ணதுல இந்த மாதிரி முறைகேடு இருக்கு. இன்னொரு இடத்துல இன்னொரு புகார் வருது. இப்படி நூத்து கணக்குல இல்ல, ஆயிரக்கணக்குல இல்ல,
one point
பதினெட்டு லட்சம் தணிக்கை முறைகேடுகள் நடந்ததாக ஆட்சேபனைகள் வந்திருக்கு.
one point eight million.
ஆனால் பதினெட்டு லட்சம் தணிக்கை ஆட்சேபனைகள் அத்தனையுமே கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றன, ஒண்ணு கூட பதில் கொடுக்கல. அப்படின்னா எந்த அளவுக்கு பெரிய ஊழல் உள்ளே நடந்து கொண்டிருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நீ பதில் சொல்லாட்ட என்ன அர்த்தம்? அதான் ஒரு கேள்வி கேட்கிறாரு. இதெல்லாம் அந்த செய்தியிலே உள்ள அப்படியே நான் படிக்கிறேன், நான் வந்து என்னுடைய கருத்து எதுவுமே சொல்லலை, செய்தியை படிச்சுட்டே இருக்கேன். அதுல தான் அதுல அந்த மூணு பாயிண்ட் நான் முக்கியமா நோட் பண்ணிருக்கேன். அதுல ஒண்ணு நீங்க சொன்னது ஆறாயிரம் கோடி டெண்டர் விட வேண்டியதை நூறு கோடிக்கு விட்டுருக்காங்க.
இதில் நீங்க பார்த்தீங்கன்னா பல வாடகைகள் குத்தகைகள் அப்படி வரக்கூடிய அந்த பணம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு இது அக்ரிமெண்ட் போட்டு விட்டுருப்பாங்க. பல இடங்கள்ல அது மாறாம அப்படியே இருக்கும், ரினியூவல் பண்ணாம இருக்கும், பல ஆண்டுகளா இருக்கும்.
ரெனியூவல் பண்ணாம அப்படியே பல ஆண்டுகளாக.
ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டுடைய value twenty years back, ten years back, thirty years back, சில கோயில்கள் ஐம்பது வருஷம் முன்னாடி உள்ள இதெல்லாம் அப்படியே ஒரு நூறு ரூபாய் வசூல் பண்ணிருக்காங்க ஒரு ஷாப்புக்கு. இந்த மாதிரிலாம் இருக்கு, போய் பாருங்க, நீங்க பார்த்தா தெரியும். அதுவே சரியா வசூல் பண்றது இல்லை, அதான் குற்றச்சாட்டு.
சார், இது நீங்க பொதுவாகவே இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லும்போது தமிழக முதல்வர் என்ன சொல்றாருன்னா, அவர் சேகர் பாபு அல்ல, அவர் செயல் பாபுன்னு சொல்லி பாராட்டுறாரு.
ம் அப்படிதான் சொல்லணும், வேற என்ன பண்றது? இப்ப பாருங்க, அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. இதுல பாருங்க, என் மனசை பாதித்த ஒரு விஷயம். தமிழ்நாடு பவர் ஹவுஸ் கார்பரேஷன் என்கின்ற அரசு நிறுவனம், பொதுத்துறை நிறுவனம், அது வந்து நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நட்டத்தை ஈடு ஈடுகட்டுவதற்காக அறநிலையத்துறையிலிருந்து அந்த வைப்பு நிதியிலிருந்து மூவாயிரம் கோடியை கொண்டு போய் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க,
கோவில் நிதியை
கோயில் நிதி எடுத்து. இப்ப நீங்களும் நானும் போய் கோயிலுக்கு வந்து அந்த சாமியை பார்த்துட்டு இந்த கோயிலை திருப்புகழ் பாடட்டும், கோயிலுக்கு முருகனுக்கு அலங்காரம் பண்ணட்டும், பூ நல்லா, இப்படிதான் நம்ம போய் காணிக்கை செலுத்துறோம், இல்ல கட்டணம் செலுத்துறோம், அப்படிதானே கொடுக்குறோம். அப்படி நாம கொடுக்கக்கூடிய பணத்தை எடுத்து, இல்ல யாரோ ஒருத்தர் கோயிலுக்காக ஒரு நூறு மாடு கொடுக்குறாரு, ஒரு லேண்ட் எழுதி வைக்கிறாரு. எதுக்காக எழுதி வைக்கிறாங்க? நீ தமிழ்நாடு பவர் ஹவுஸ் கார்பரேஷனுக்கு போய் இந்த ப பணத்தை கொண்டு போய் கொடுக்கறதுக்காக அவர் எழுதி வச்சார் லேண்டை. ஒரு ட்ரஸ்டோ ஒரு இது ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி எழுதி வச்சாங்கன்னா அந்த பர்பஸ் தான் அது இருக்கணும், வேற பர்பஸ்க்கு செலவு பண்ணக்கூடாது. இது அடிப்படை இல்லையா? அப்போ ஒரு தார்மீக ரீதியான உரிமை மீறல் செய்து கொண்டிருக்கிறது ஹெச்ஆர்எம்சி. இது வந்து சுருக்கமா அவர் சொல்லியிருக்காரு அந்த அவருடைய நீளமான பதிவுல. நாம வந்து தொடர்ந்து பார்க்கிறோம். நீங்களே இந்த செயல் பாபு என்று சொன்னீர்கள். அவர் வந்து என்ன சொன்னாங்கன்னா பல ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு வந்து கும்பாபிஷேகம் குடமுழுக்கு செய்திருக்கிறார்.
கும்பாபிஷேகம்
இந்த கும்பாபிஷேகத்தை பற்றியே தனியே ஒரு செய்திகள் சிந்தனைகள் நான் ஒரு தடவை பேசியிருந்தேன். கும்பாபிஷேகம் ஒவ்வொரு கும்பாபிஷேகத்துக்கு பின்னணியில எந்த அளவுக்கு கல்லா கட்டுகிறது அரசு. அந்த கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய ஏதோ ஒரு கோயில்ல நீங்க போய் யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு வந்து நீங்க இன்டர்வியூ எடுத்தீங்கன்னா தெரியும், அவங்க எத்தனை லட்சம் எத்தனை கோடி வசூல் பண்ணி கொடுக்குறாங்க, அது எவ்வளவு பணம் வந்து முறைப்படி ஹெச்ஆர்எம்சிக்கு போயிடுது, எவ்வளவு கும்பாபிஷேகத்துக்கு போகுது, எவ்வளவு யாருக்கு போகிறது, நீங்க பார்த்தா தெரியும். ஆக குடமுழுக்கு என்பது பணம் வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு ஈவெண்ட். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவ்வளவு எல்லாமே ஒரு ஈவெண்ட், பணம் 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 அப்படித்தான். ஆகவே நிறைய பணத்தை கும்பாபிஷேகம் மூலமாக நேரடியாக அரசுக்கும் மறைமுகமாக அரசியல்வாதிகளுக்கும் கொடுக்கக்கூடிய செயல்பாபுவாக இருக்கின்ற காரணத்தால் செயல்பாபு என்று பாராட்டுகிறார் என்று நாம நினைக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, ஒரே ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லி முடிச்சுக்கிறேன், ரொம்ப ரென்சியா போயிட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சியில கோயில் நிலத்துல கலெக்டர் ஆபீஸ் இருக்கு. அப்புறம் பொதுமக்கள்லாம் சேர்ந்து பெரிய போராட்டம் நடத்தி அந்த கோயில் நிலத்துல கலெக்டர் ஆபீஸ் இருக்கு என்று கோர்ட்ல கேஸ் போட்ட பிறகு, சரி நாங்க வந்து என்ன பண்றோம், மாதம் மாசம் வாடகை கொடுத்துட்றோம், கலெக்டர் ஆபீஸ்க்குரிய வாடகையை கோயிலுக்கு கொடுத்துட்றோம்.
கோர்ட்ல. இதுவரைக்கும் இந்த தீர்ப்பெல்லாம் வந்து பல வருஷம் ஆயாச்சு, இது வரைக்கும் ஒரு பைசா வாடகை கலெக்டர் ஆபீஸ் வந்து கோயிலுக்கு வந்து சேரவில்லை. ஏன் வரல அப்படி சொல்லிட்டு கோயில்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஹெச்ஆர்எம்சி இதுவரை அந்த கலெக்டர் ஆபீஸை பார்த்து ஏன்டா தரலன்னு கேட்கல.
மாவட்ட ஆட்சியர் அலுவலகம்.
இவனும் கேட்கல, அவங்களும் கொடுக்கல, அவ்வளவுதான். இதுதான் தமிழகத்தினுடைய அவல நிலை. ஆகவே டி ஆர் ரமேஷ் அவர்களுக்கு நம்முடைய வணக்கங்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக டெம்பிள் வர்ஷிப்பர் சொசைட்டி என்ற ஒரு அமைப்பு மூலமாக பல பேர் சேர்ந்து அந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். பல முயற்சிகள் பண்ணி தொடர்ந்து மோர் தேன் அ டிகேட் அவருடைய அப்பா வந்து பெரிய ஒரு டி ஆர் ராமச்சந்திரன், பெரிய ஒரு தமிழ் ஸ்காலர், தமிழ் பண்டிதர், பெரிய புராணத்தில் அப்படியே அக்குவேராக படித்தவர். அவர் ஒரு பெரிய வழக்கறிஞர், இவரும் ஒரு பெரிய வழக்கறிஞர். தன்னுடைய தொழிலை கூட விட்டுட்டு முழுக்க முழுக்க கோயிலை பாதுகாப்பதற்காகவே தன் வாழ்க்கையை கொடுத்திருக்கார். உண்மையிலே அவருடைய செயல் வந்து பாராட்டுவதற்குரியது. இப்போ கூட பல முயற்சிகள் பல கோயில்கள் இவர் மூலமாக மீட்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஊழல்களை வெளியே வந்திருக்கிறது. நீங்கள் சொன்னபடி சிடி வெளியே வந்து அரசு கையில் ஆலயங்கள் அப்படின்னு அந்த தலை போட்டிருக்கோம். அந்த தலைப்பு கீழே வந்து குரங்கு கையில் ஒரு பூமாலை இருக்கும். அரசு கையில் ஆலயங்கள், குரங்கு கையில் பூமாலை. அதை நாம் புரிஞ்சுக்கணும். ஆகவே ஒவ்வொரு அந்த அந்த எபிசோட்லையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு கருத்தை எடுத்து எப்படி வந்து அறநிலையத்துறை மூலமாக அந்த இடத்துல மோசடி நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக கோசாலா எடுத்துக்கலாம், உண்டியல் எடுத்துக்கலாம், சிறப்பு இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்திருப்பார், ஒரு டாபிக் எடுப்பார். ஆகவே ஒரு நல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்துக்காக தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்முடைய வணக்கங்கள், வந்தனங்கள். சிடிவியில் இருக்கக்கூடிய அந்த அரசு கையில் ஆலயங்கள் அந்த தொடரை சிடிவி நேயர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வேண்டுதல், நீங்கள் எல்லோரும் அந்த தொடரை தொடர்ந்து பார்க்கணும். அது ஒரு தனியாக ஒரு பிளேலிஸ்டாகவே போட்டிருக்கோம். அதை எல்லாரும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், எல்லோருக்கும் அதை ஷேர் பண்ணணும். அது மூலமாக இந்த தகவல் எல்லாருக்கும் போய் சேரணும். நம்முடைய ஆலயங்கள் மீட்கப்பட்டு அந்தந்த கம்யூனிட்டி, அந்தந்த சமூகத்தின் கையில் ஒப்படைக்கும் போதுதான் ஒரு பெரிய ஆன்மீக புரட்சி தமிழகத்தில் ஏற்படும். அதை செய்யக்கூடிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது. ஆகவே இவருடைய அந்த வீடியோக்களை நம்ம ஷேர் பண்ணுவதன் மூலமாக அதனுடைய அந்த கடமையை நம்ம செய்வர்களாக ஆவோம். நம்ம ஒவ்வொருத்தரும் செய்வோம் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.